Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
வணக்கம். செய்திச் சுருக்கம். மீண்டும் அரியணை ஏறும் மோடி, டில்லி முழுவதும் உஷார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக நாளை மாலை பதவியேற்கிறார். அவருக்கும் அவரது அமைச்சரவை சகாக்களுக்கும் ஜனாதிபதி திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைக்கிறார். இதற்காக ஜனாதிபதி மாளிகையில் சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. பதவியேற்பு விழாவை முன்னிட்டு டில்லி போலீசார் ஜனாதிபதி மாளிகையில் முழுமையான பாதுகாப்பு ஆய்வு மேற்கொண்டனர். டில்லி முழுவதும் மூன்றடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விழாவுக்கு வரும் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, பூட்டான் பிரதமர் ஷேரிங் டொப்கே உள்ளிட்ட வெளிநாட்டு பிரதிநிதிகளுக்கு சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அவர்கள் தங்கும் ஸ்டார் ஹோட்டல்களிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பயங்கரவாதிகள், சமூக விரோதிகளின் அச்சுறுத்தலை தவிர்க்க ஜூன் ஒன்பது, பத்து தேதிகளில் டெல்லி மீது பாராகிளைடர்ஸ், காற்று பலூன்கள், இலகுரக விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பை மீறி செயல்படுவோர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று டெல்லி போலீசார் எச்சரித்துள்ளனர். பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட உள்ள பல்வேறு நிலை போலீசாருக்கும் சூழ்நிலைகளை சூழ்நிலைகளை சமாளிக்க தேவையான பயிற்சிகளை உயரதிகாரிகள் வழங்கி வருகின்றனர்.
ஓட்டு எண்ணிக்கை ஒரு சதவீதம் அதிகரிப்பு. திமுகவுக்கு இதுவே வெற்றிதான். பாஜகவுடன் கூட்டணி இருந்திருந்தால் வென்றிருப்போம் என்று நடந்து முடிந்ததை பற்றி பேசக்கூடாது என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கூறினார். எதிரிகளுடன் சேர்ந்து கொண்டு கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த சிலர் முயற்சிக்கிறார்கள் என்றும் பழனிசாமி தெரிவித்தார். விருதுநகர், தருமபுரி தொகுதிகளில் வெற்றி கோட்டை எட்ட முயன்றபோதும் அதை காங்கிரஸ், திமுக கட்சிகள் தட்டி பறித்து குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றன. எனினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலை பெற்ற ஓட்டுகளை விட ஒரு சதவீத கூடுதல் ஓட்டுகளை அதிமுக பெற்றுள்ளது. இதுவே வெற்றிதான். சட்டசபை தேர்தல் வந்தால் மக்கள் எங்களுக்கு சாதகமாக வாக்களிப்பார்கள் என்றும் பழனிசாமி கூறினார். கோவை திமுக மேயர் வார்டிலும் அண்ணாமலைக்கே அதிக ஓட்டு. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு கோவை லோக்சபா தொகுதியில் செல்வாக்கு கூடியுள்ளது. அண்ணாமலை நிச்சயம் வெற்றி பெறுவார் என்கிற எதிர்பார்ப்பு பல தரப்பிலும் இருந்தது. ஆனால் பல்லடம், கவுண்டம்பாளையம், சூலூரில் கிராமப்புற ஓட்டுகள் திமுக கூட்டணிக்கு வலு சேர்த்தது. இதனால் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுபத்தி எட்டு ஓட்டுகள் வித்தியாசத்தில் அண்ணாமலை தோற்றார். இந்த மூன்று இடங்களில் மட்டும் எண்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு ஓட்டுகள் திமுகவுக்கு அதிகமாக பதிவாகியிருக்கின்றன. இருந்தாலும் கூட வலுவான திமுக அதிமுக கூட்டணியை தாண்டி நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு ஓட்டுகள் பெற்று அண்ணாமலை இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறார். கோவையில் மொத்தம் பதிவான ஓட்டுகளில் இது முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு ஒன்பது சதவீதம்.
கோவை லோக்சபா தொகுதியில் மொத்தமுள்ள இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டு பூத்துகளில் நானூற்று தொன்னூற்றி இரண்டு பூத்துகளில் திமுகவை விட அண்ணாமலைக்கே அதிக ஓட்டு பதிவாகியிருக்கிறது. நகர்ப்புறத்தில் வசிக்கும் வாக்காளர்கள் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக அண்ணாமலையை தேர்வு செய்திருக்கின்றனர். கோவை தெற்கில் ஐம்பத்து மூன்றாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒன்பது, வடக்கில் எழுபத்தி ஓராயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு, சிங்காநல்லூரில் அறுபத்தி ஆறாயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டு ஓட்டுகள் என இங்கு மட்டும் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஓராயிரத்து இருநூற்று இருபத்தி ஐந்து ஓட்டு அண்ணாமலைக்கு விழுந்திருக்கிறது. கோவை மாநகராட்சி மேயர் கல்பனாவின் சொந்த வார்டில் திமுகவை விட பாஜகவுக்கு முன்னூற்று முப்பது ஓட்டுகள் அதிகம் கிடைத்துள்ளது. இருந்தாலும் வலுவான கூட்டணி, சிறுபான்மையினர் மற்றும் பட்டியலின அமைப்புகளை ஒருங்கிணைத்து திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. தேர்தல் தோல்வியாக அமைந்தாலும் கோவையில் பாஜகவுக்கு வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்துள்ளார் அண்ணாமலை.
தர்மபுரி திமுகவில் ஜாதி தீண்டாமை, முதல்வரே இதை கொஞ்சம் கவனிங்க. தர்மபுரி லோக்சபா தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் மணி, அமைச்சர் பன்னீர்செல்வம் மற்றும் திமுக நிர்வாகிகள் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இது குறித்த பதிவு முதல்வர் ஸ்டாலின் பேஸ்புக் பக்கத்தில் வெளியானது. அதே பதிவின் கீழ் தர்மபுரியைச் சேர்ந்த திமுக நிர்வாகி தங்கராஜ் என்பவர் திமுகவில் ஜாதி தீண்டாமை தலை விரித்தாடுகிறது என பதிவிட்டார். கட்சியில் ஒன்றிய பேரூர் செயலர்களின் ஜாதி தீண்டாமை தலைவிரித்தாடுகிறது. தலைவரே அதை கொஞ்சம் தயவு செய்து கவனிங்க. அடுத்த தலைமுறைக்கு நல்ல அரசியலை கற்றுத்தரும் பேரூர் ஒன்றிய செயலர்களை நியமித்தால் திமுகவை ஏழேழு தலைமுறைக்கும் அசைக்க முடியாது என கூறியிருந்தார். இதனால் தர்மபுரி திமுகவினர் மத்தியில் சலசலப்பு உண்டானது. சர்ச்சையாக பதிவு போட்ட தங்கராஜ் சில ஆண்டுகளுக்கு முன்தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார். இப்போது இளைஞர் அணியில் பொறுப்பு வாங்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இவரை கட்சியில் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. கட்சியில் உள்ள மூத்த நிர்வாகிகளை மிரட்டி வருகிறார். தங்கராஜ் தான் ஜாதி அரசியல் செய்து வருகிறார் என்கின்றனர் தர்மபுரி திமுகவினர்.
காங்கிரசுக்கு விழுந்ததெல்லாம் திமுகவோட ஓட்டு. பிரதமர் மோடியின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக புதுவை, தெலங்கானா மாநிலங்களின் முன்னாள் கவர்னர் தமிழிசை டெல்லி புறப்பட்டார்.
இப்ப செல்வ பெருந்தகை பாஜகவிற்கு வந்த ஓட்டு பாமகவிற்கு ஓட்டுன்னா, காங்கிரசிற்கு வந்த ஓட்டு அனைத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஓட்டு. இதை ஸ்டாலின் மறுப்பாரா நான் கேக்குறேன். அப்படின்னா தனியா நின்னுட்டு போயிருக்க வேண்டியதானே? செல்வ பெருந்தகை தனியா நின்னா எந்த இடத்துலயும் டெபாசிட் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோளில் ஏறிக்கொண்டு இன்னைக்கு பாஜகவை விமர்சனம் செய்வதற்கு அவருக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. ஆக திமுகவால தான் அவங்க ஜெயிச்சாங்க. திமுக மட்டும் இல்ல, அவங்க கூட்டணி கட்சிகள்னால தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. அதனால செல்வ பெருந்தகை அவரு எனக்கு சிரிக்கிறதா என்னன்னு தெரியல, அவ்வளவுதான். திமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இருபத்தி எட்டு பிட்டு அதை வச்சு கொண்டு எங்களை குறை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். நாங்க எப்பவுமே பலமா தாங்க இருக்கோம். அப்படி பார்த்தா நாங்க தனியா நின்று ஒரு பரிசோதனை செய்கிற அளவுக்கு கூட எங்களுக்கு துணிச்சல் இருக்குங்க. நீங்க அந்த பரிசோதனை செஞ்சீங்களா? இல்ல இல்ல. அப்புறம் என்ன பேசுறீங்க?
லோக்சபா திமுக தலைவர் யார்? இன்று மாலை முடிவு தெரியும். லோக்சபா திமுக தலைவரை தேர்வு செய்ய அக்கட்சியின் எம்பிக்கள் கூட்டம் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் சென்னை அறிவாலயத்தில் இன்று நடக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் லோக்சபா திமுக தலைவராக டி ஆர் பாலு, துணைத் தலைவராக கனிமொழி, பொருளாளராக பழனிமாணிக்கம், கொறடாவாக ஆர் ராஜா ஆகியோர் தேர்வாகினர். அப்போதைய தலைவர் பதவிக்கு கனிமொழி போட்டியிட விரும்பினார். ஆனால் மூத்த எம்பி என்ற அடிப்படையில் பாலுவுக்கு பொறுப்பு தரப்பட்டது. இந்த முறை பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் கனிமொழி லோக்சபா திமுக தலைவராக தேர்வு செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிக ஓட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதுடன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர்கள் அனைவரையும் டெபாசிட் இழக்க வைத்துள்ளார் கனிமொழி. அந்த அடிப்படையில் அவர் ஒருமனதாக தேர்வு செய்யலாம் என கட்சியினர் தெரிவித்தனர். லோக்சபா திமுக செயலர் பதவிக்கு கடந்த முறை யாரையும் நியமிக்கவில்லை. எனவே இந்த முறை செயலர் பதவியும் புதிதாக துணை கொறடா பதவியும் உருவாக்கப்பட்டு புதிய எம்பிக்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட உள்ளன.
ஆட்டம் காட்டிய நக்சலைட்டுகள் பதிலடி கொடுத்த பாதுகாப்பு படை. சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களில் நக்சலைட்டுகள், மாவோயிஸ்டுகளின் ஆதிக்கம் அதிகம் உள்ளது. இவர்களை ஒடுக்கும் நடவடிக்கையில் மாநில சிறப்பு தனிப்படை போலீசாருடன் இணைந்து மத்திய ரிசர்வ் போலீசாரும் ஈடுபட்டுள்ளனர். சத்தீஸ்கரின் நாராயண்பூர் மாவட்டத்தில் நக்சலைட்டுகள் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. அப்பகுதியில் பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது நக்சலைட்டுகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே கடும் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இதில் ஏழு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். மூன்று பாதுகாப்பு படை வீரர்கள் காயமடைந்தனர். அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். கொல்லப்பட்ட நக்சலைட்டுகளிடமிருந்து ஆயுதங்களை பாதுகாப்பு படையினர் பறிமுதல் செய்தனர். துப்பாக்கிச் சண்டை நடந்த இடத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் என்கவுண்டரில் கொல்லப்பட்ட நக்சலைட்டுகளின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தைந்தாக உயர்ந்தது.
ஆர்ப்பரிக்கும் அருவிகள், டூரிஸ்டுகள் குஷி. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து தமிழகம் முழுவதும் பரவலாக மழை வெளுத்து வாங்கி வருகிறது. நீர்நிலைகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. அருவிகளில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. குற்றாலத்தில் சாரல் மழை காரணமாக ஐந்தருவி, மெயின் அருவி, பழைய குற்றாலம், புலி அருவி, சிற்றருவிகளிலும் நீர் விழுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்யும் மழையால் திற்பரப்பு அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. நீர் அதிகம் விழும் பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. குறைவாக விழும் பகுதிகளில் மட்டும் கட்டுப்பாடுகளுடன் அனுமதிக்கப்படுகின்றனர். இதுபோன்று கும்பக்கரை, சுருளி அருவியிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. விடுமுறை தினம் என்பதால் அதிகாலை முதலே சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குவிந்து வருகின்றனர். குடும்பத்துடன் குஷியாக குளித்து வருகின்றனர்.
ஒரே நாளில் சரசரவென சரிந்த தங்கம் விலை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வாரம் முழுவதும் ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டது. புதன்கிழமை தங்கம் பவுனுக்கு ரூபாய் நூற்று அறுபது குறைந்து ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து எண்ணூறுக்கு விற்பனையானது. வியாழக்கிழமை பவுனுக்கு ரூபாய் அறுநூறு உயர்ந்து ஐம்பத்து நான்காயிரத்து நானூறு ரூபாய்க்கு விற்பனையானது. நேற்று பவுனுக்கு ரூபாய் முன்னூற்று இருபது ரூபாய் உயர்ந்து ரூபாய் ஐம்பத்து நான்காயிரத்து எழுநூற்று இருபதற்கு விற்பனையானது. இந்நிலையில் இன்று ஒரே நாளில் அதிரடியாக பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்து ஐநூற்று இருபது குறைந்து ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து இருநூறுக்கும், கிராமுக்கு ரூபாய் நூற்று தொன்னூறு குறைந்து ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பதற்கும் விற்பனையாகிறது. வெள்ளி கிராமுக்கு நான்கு ரூபாய் ஐம்பது காசு உயர்ந்து தொன்னூற்று ஆறு ரூபாய்க்கும், கட்டி வெள்ளி ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு குறைந்து ரூபாய் தொன்னூற்று ஆறாயிரத்திற்கும் விற்பனையாகிறது.